வந்து கேட்குறாரு, என்னப்பா ஷபீரே, வருஷம் வருஷம் மீலா நபியில் இந்த பள்ளிவாசல் முன்னாடி வந்து உக்காந்துருப்பேன், இந்த வருஷம் காணமேன்னு. நான் சொன்னேன், இதெல்லாம் தப்புப்பா, தர்கா வழிபாடு இந்த மௌலூது கிதாப்லாம் ஒதுக்கப்பட்டது, இதெல்லாம் எங்கேயோ போய் முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் சொல்கிறாரு, என்னோட சகோதரர் சொல்கிறாரு, முன்னோர்களை பின்பற்றுப்பா, ஏன்பா இது மாதிரிலாம் இது தர்கா வழிபாடு இதெல்லாம் மௌலூதுலலாம் கலந்துக்கா இருக்கிறேன்னு கேட்குறாரு. முன்னோர்கள் என்ன விளக்கம்? அதை முன்னோர்கள்லாம் செய்து நடந்துக்கிற.
munnorgal செய்கிறாங்க, அவங்க செஞ்சுட்டு போனது அப்படின்றாங்க. இது மூளைக்கு முக்காடு போட்டவங்க தான் இப்படி பேசுவாங்க. மூளைக்கு முக்காடு போட்டோம்னு வச்சுங்க, அதான் தெளிவாக சொல்கிறான் குரானில். மக்கள் ரசூல் நபிமார்கள் எல்லா நபிமார்களும், ரசூலா மட்டும் இல்லை, எல்லா நபிமார்களுமே அந்த மக்கள்கிட்ட போய் அல்லாஹ்வுடைய வேதத்தை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது அவங்க கேட்ட முதல் கேள்வியே மா வஜத்னா அலைஹி ஆபானா, எங்களுடைய முன்னோர்கள் எப்படி பார்த்தோமோ அப்படி நாங்கள் செய்வோம். என்னோட மூதாதையர்கள் என்ன செய்யணும் அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், நாங்கள் புதுசாக செய்யல. அப்போ அல்லாஹ் கேட்குறான், அவளுக்கான ஆபாகும் லா யாக்கிலோன செய்யும் உலகம் ஏகத்ததோன், உங்களுடைய முன்னோர்கள் முட்டாள்களாகவும் மூடர்களாகவும் இருந்தாலும் நீங்கள் அவர்களை பின்பற்றுவீர்கள். இதில் முன்னோர்களை பின்பற்றணுங்கிறவன் மற்ற விஷயத்தில் முன்னோர்களை பாட்டு பார்க்கறது இல்லை. நான் என்னோட முன்னோர்களாம் மாட்டு வண்டி தான் போனாங்க, அதனால நான் மாட்டு வண்டி தான் போவேன் அது அப்படி சொல்கிறானா, அங்கே மட்டும் ஃப்ளைட்டில் போகணும், காரில் போகணும், பஸ்ஸில் போகணும் ஆசைப்படுறான். என் முன்னோர்கள்லாம் வந்து ரொட்டியும் சுட்ட கறியும் தான் சாப்பிட்டாங்க, இன்னைக்கு நான் அப்படி தான் சாப்பிடணும்னு சொல்றேன்னா அங்கே விதவிதமாக மசாலா கலந்து சிக்கன் எத்தனை வகையாக சாப்பிடணும், மட்டன் எத்தனை வகையாக சாப்பிடணும். என்னோட முன்னோர்கள்லாம் கோமணம் தான் கட்டிட்டு போனாங்க, கோமணம் தான் கட்டிட்டு போகணும்னு சொல்றானா, அங்கே விதவிதமாக ட்ரெஸ் பண்றான். அப்ப இங்கெல்லாம் முன்னோர்களை பார்க்கறது இல்லை, மார்க்கன்னு வந்துட்டா மட்டும் முன்னோர்கள் என்ன சொன்னாலும் அதை செய்யணும். நம்முடைய முன்னோர்கள் யார் தெரியுமா? ஓகே, முன்னோர்களை ஃபாலோ பண்ணுவோம், முன்னோர்களை இழிவுபடுத்த வேண்டாம். முன்னோர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோ சத்திய சஹாபாக்கள் தான் முன்னோர்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோ அவங்களை பின்பற்றி வாழ்ந்த முதல் முன்னோடிகள். இந்த உம்மத்தினோட முதல் முன்னோடி யாருங்க? சஹாபாக்கள். அவங்க தான் முன்னோர்கள். முன்னோர்கள் சஹாபாக்கள் மௌலுது ஓதுனாங்கன்னு சொல்லிட்டோம், நம்மளும் உட்கார்ந்து தலைமையில தூக்கி வச்சு ஓதுவோம். சஹாபாக்கள் தர்காவுக்கு போனாங்கன்னு சொல்லிட்டோம், நம்மளும் தர்காவுக்கு போவோம். சஹாபாக்கள் மீலாதுலா கொண்டாடணும்னு சொல்லிட்டோம், நம்மளும் மீலாதுலா கொண்டாடுவோம். முன்னோர்களும் யாரை சொல்றது? இவனுடைய பாட்டன் முப்பாட்டன் பள்ளிவாசலுக்கே வரமாட்டான், வேற மொழுது மட்டும் உட்காந்துருப்பான், இவெல்லாம் முன்னோர்களா? தடுக்கி விழுந்தாலும் கிப்லா பக்கம் விழ மாட்டாங்க, ஆனா ஃபாத்தியால மட்டும் பெரிய தொப்பி போட்டு பத்தா உட்காந்துருப்பாரு, இவர் முன்னோர்களா? முன்னோர்களையே பின்பற்றலாம் வச்சுட்டா கூட இந்த உம்மத்தினுடைய முன்னோர்கள் சஹாபாக்கள். அந்த சஹாபாக்களை பின்பற்றுவோம் தாராளமா, அது தப்பு கிடையாது. அதை விட்டுட்டு இந்த பிதாத்துகள் அனாச்சாரங்களை வந்து அதுக்கு ஆதாரம் காட்ட முடியாதவங்க அல்லது இது வந்து தெளிவு விளக்கம் சொல்ல முடியாதவங்க, அவங்க எடுக்கிற கடைசி ஆயுதம் முன்னோர்கள் தப்பா செஞ்சாங்க, முன்னோர்கள் விளங்காம செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் முன்னோர்கள் சில காரியங்களை நல்ல நியத்தோடு செஞ்சிருக்கலாம். உதாரணமாக அந்த மௌலுது எப்படி உருவாச்சுன்னு சொன்னா, அந்த காலத்தில் நாமெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்கள்லாம் வந்து இஸ்லாத்துக்கு புதுசாக வந்தவங்க. நம்மளாம் அரபு நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணல. நம்முடைய 10 தலைமுறை 15 தலைமுறை முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ராமசாமி செட்டியாராகவோ ஒரு முனுசாமி கோனாராகவோ அல்லது கோவிந்தசாமி முதலியாராக தான் இருந்திருப்பாங்க. அப்படிதானே? இன்னைக்கு எங்க பாப்பா முஸ்லீம், வாப்பாடே பாப்பா முஸ்லீம், வாப்பாடே பாப்பா முஸ்லீம், வாப்பாடே பாப்பா முஸ்லீம், வாப்பாடே பாப்பா 10 தலைமுறை 11வது தலைமுறை ராமசாமி நாயக்கர் ஒருத்தர் உட்காந்துருப்பாரு.
அதுல 8வது தலைமுறை ஒரு முனுசாமி கோவிந்தன் ஒருத்தர் உட்கார்ந்திருப்பாரு. அப்ப நம்முடைய முன்னோர்கள்லாம் முஸ்லீம் அல்லாதவர்களா இருந்து இந்துக்களாம் காஃபிர்களாம் இருந்து இஸ்லாத்துக்கு வந்தவங்க. அந்த நேரத்தில் இருந்த பெரியார்கள் என்ன பண்ணிருக்கலாம், இவங்க இன்னும் இந்து மதத்தோடு முழுமையா வரல, அதனால நீ வந்து உன் கோயிலில் போய் பஜனை பண்ணாதப்பா, இந்த பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இந்த பஜனை பாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். அந்த நேரத்தில் கோயிலில் போய் அவங்க அந்த தேரை இழுத்து அந்த கலாச்சாரத்தில் இருந்தவங்க புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தோடனே ஏய் தேர்லாம் இழுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வித்தியாசமா தெரிஞ்சிருக்கலாம். அதனாலே சரி இந்த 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 சந்தனோட இழுத்துருப்பாப்பா கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு உருவாக்கியிருக்கலாம். அவங்களோட நியத்து நல்ல நியத்தான். இப்ப அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. இப்ப அந்த மாதிரி சந்தன தேர் இழுத்தாதான் நம்ம இஸ்லாத்தை பாதுகாக்க முடியும், இஸ்லாத்துல இருப்பாங்க, இல்லை இஸ்லாத்துட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. இப்ப யார் நேற்று முந்தானத்து இஸ்லாத்துக்கு வந்தவங்க இல்லை. நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நல்ல மறுமலர்ச்சியாகி நல்ல விளக்கமாகி மக்களுக்கு அவேர்னஸ் வந்து நல்லா இன்னைக்கு இஸ்லாத்தை தெரிந்து கொள்வதற்கு எத்தனை வழிகள் இருக்குதோ அத்தனை வழியும் இப்போ யூஸ் பண்றாங்க இன்னைக்கு. munnorgal அந்த நேரத்தை நல்ல இடத்துல செஞ்சிருக்கலாம். இப்போ அந்த சூழ்நிலை இல்லாதனால அந்த நம்ம அதை ஃபாலோ பண்ணுறது அவசியம் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு இந்த விஷயங்களை பேசணுமோ இந்த விஷயங்களை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய தௌஃபீக் தந்தல்வானா. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.